Reserve Bank of India-வினுடைய புதிய கவர்னரா Sanjay Malhothra அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் சற்று முன்னாடி தான் இந்திய அரசாங்கம் வெளியிட்டாங்க. இந்த Sanjay Malhothra யாரு, Reserve Bank of India-வினுடைய கவர்னரா பொறுப்பேற்கிற இவர் முன்னால என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். Reserve Bank of India-வினுடைய இருபத்தி ஆறாவது கவர்னரா பொறுப்பேற்கிறாரு Sanjay Malhothra. இவரோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இவரு வருவாய்த்துறையில செயலாளரா பணியாற்றிட்டு இருந்தாரு. அதுல இருந்து தான் RBI Governor அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இவருக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இவரோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஐஐடி கான்பூர்ல பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா யூஎஸ்ல இருக்கக்கூடிய பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில பப்ளிக் பாலிசியும்ல இவர் மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கிற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பியூரோக்ராட்டா தன்னோட பணியை தொடங்குறாரு. முப்பது வருஷங்கள் கிட்டத்தட்ட இவர் ஐஏஎஸ் அதிகாரியா இருந்திருக்காரு. அந்த டென்யூர்ல இவர் ராஜஸ்தான் மாநிலத்தோட கேடரா தான் செலக்ட் ஆயிருக்காரு. ராஜஸ்தான் மாநிலத்திலும் சரி, இந்திய அரசாங்கத்திலையும் சரி இவர் தொடர்ந்து வருவாய் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பணியாற்றியிருக்காரு. இந்தியாவினுடைய நிதி அமைச்சகத்திலையும் இவர் பணியாற்றியிருக்காரு. குறிப்பா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்தியாவோட நிதி அமைச்சகத்துல இவர் நிறைய பங்களிப்பு கொடுத்திருக்காரு. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுக்கான பட்ஜெட் தயாரிக்கிறதுல இவரோட பங்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் இவரு ஒரு முக்கியமான அதிகாரியா இருந்திருக்காரு. அது தொடர்ந்து தான் இவருக்கு இந்தியாவோட வருவாய்த்துறையில செயலாளரா பணியமர்த்தப்பட்டிருக்காரு. அதை அவர் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் இப்போ ஆர்பிஐக்கு கவர்னராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னரான shakthikantha das அவர்களோட டேர்ம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவரை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அவரை வந்து திருப்பியும் கவர்னரா வந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததை சமீபத்துல நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கருத்துல கொண்டுதான் இப்போ Sanjay Malhothra அவர்களை வந்து ஆர்பிஐ கவர்னரா நியமிச்சிருக்காங்க. இவரோட டென்யூர் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதினோராம் தேதி இவர் பொறுப்பேற்கிறாரு. அதுல இருந்து மூணு ஆண்டுகளுக்கு இவர் ஆர்பிஐ கவர்னரா செயல்படுவாரு. மூணு ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அரசாங்கத்துல இருந்து இவரை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்பினாங்க அப்படின்னா அவரை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா மூணு வருஷம் தான் இவரோட டென்யூரா இருக்கும். இப்போ ஆர்பிஐ கவர்னரா இவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இவருக்கு முன்னாடி இருக்கிற சிக்கல்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இன்ஃபிளேஷன் தான். இந்தியாவில் இன்ஃபிளேஷன் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்திய அரசாங்கம் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கான பொருளாதார கொள்கைகளும் அதை நோக்கி தான் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது இவர் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இவர் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். அதை தொடர்ந்து இந்தியா மாதிரியான ஒரு வளர்ந்து வர்ற கண்ட்ரில எப்பவுமே Economic Growth இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அதை மெயின்டைன் பண்றது மாதிரியான விஷயங்களையும் இவர் நிறைய கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதெல்லாம் தான் ஆர்பிஐ கவர்னரா இவர் ஃபேஸ் பண்ண போற விஷயங்களா இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து வருவாய்த்துறை செயலாளரா இருந்த இவர் இப்போ ஆர்பிஐ கவர்னரா வந்து பொறுப்பேற்க போறாரு. ஸோ இவரோட டேர்ம்ல ஆர்பிஐ என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறாங்க, புதுசா எதெல்லாம் என்ன மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க.
எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.